Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் மார்கழி மாதம் முதல் நாள் நாம் ஏற்ற வேண்டிய தீபம், நாம் ஏற்றுற தீபத்தில் குறிப்பிட்ட இந்த பொருட்களை சேர்த்தோம் அப்படின்னா மார்கழி 30 நாளுமே மகாலட்சுமி தாயாரை நம்ம கூப்பிடணும் அப்படின்ற அவசியமே கிடையாதுங்க. அவங்களே நம்ம வீடு தேடி வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில் உட்காந்துடுவாங்க. அது மாதிரியான ஒரு விஷயங்களும் இந்த மார்கழி 30 நாளும் நாம் ஃபாலோ பண்ண வேண்டிய சில விஷயங்களை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறாங்க. குறிப்பாக மார்கழியில் நம்ம செய்ய வேண்டியது செய்யக்கூடாதது என்னென்ன அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாங்க. தேவர்களுடைய பிரம்ம முகூர்த்த நேரமாக இருக்கக்கூடியது தான் மார்கழி மாதம். மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு கிருஷ்ண பகவானே சொல்லியிருக்கிறார் அப்படின்றத நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. அவ்வளவு சிறப்பு மிகுந்த மார்கழி மாதத்தில் இன்னும் பல சிறப்புகள் நிறைஞ்சு தான் இருக்குங்க. முழுக்க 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 தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த மாதமாக திகழக்கூடிய இந்த மார்கழி மாதத்தில் நாம் தினமுமே நம்மளுடைய வீட்டில் எந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கி சிறப்பான வாழ்க்கை, லட்சுமிகரமான வாழ்க்கை நமக்கு அமையும் அப்படின்றத பற்றியும் வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவில் நான் சொல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மார்கழி மாதம் என்னைக்கு ஆரம்பிக்குது அப்படின்னா 16/12/2025 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மார்கழி முதல் நாள் பிறக்குதுங்க. பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை மங்களகரமான நாள் அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமானுக்கும் ஆஞ்சநேயருக்கும் துர்க்கை அம்மனுக்கும் உரிய நாள். இந்த நாளில் மார்கழி முதல் நாள் பிறக்கிறது அதி விசேஷங்க. முருகப்பெருமானை வேண்டி இந்த மார்கழி முதல் நாளை நாம் வைக்கிற வேண்டுதல் மார்கழி 30மே ஒரே வேண்டுதலை முருகப்பெருமான் முன்னாடியோ இல்லை நமக்கு எது இஷ்ட தெய்வமோ அந்த தெய்வத்தை வேண்டி நம்ம நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா அந்த வேண்டுதல் மார்கழி 30க்குள்ளே முடியும் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. சில பேருக்கு மார்கழி மாதம் முடியறதுக்குள்ளேயே அந்த வேண்டுதல் நிறைவேற நிறையவே வாய்ப்புகள் இருக்குங்க. காரணம், மார்கழி மாதம் நாம் செய்கிற ஒவ்வொரு வழிபாட்டுக்கும் லட்ச மடங்கு பலன் அதிகம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. உதாரணத்துக்கு நிலவாசல ஒரு நாள் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செஞ்சால் ஒரு வருஷம் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். இந்த மார்கழி மாதத்தில் ஒருத்தருக்கு அன்னதானம் செஞ்சால் 1,00,000 பேருக்கு அன்னதானம் செய்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். மார்கழி மாதத்தில் ஒரே ஒரு நாள் கோவிலில் இருக்கிற இறைவனுக்கு அபிஷேகம் செய்து அங்கு வரும் பக்தர்களுக்கு பிரசாதம் தானமாக கொடுத்தோம் அப்படின்னா லட்சம் முறை அந்த இறைவனுக்காக அபிஷேகம் செய்த பலனை நாம் வந்து அடையலாங்க. அத்தனை சிறப்பு வாய்ந்த மாதம் தான் இந்த மார்கழி மாதம். பெருமாள் கோவில், சிவன் கோவில், வீட்டு பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோவில் அப்படின்னு எந்த கோவில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குதோ அந்த கோவிலுக்கு போயிட்டு வழிபாட்டை செய்யலாங்க. மார்கழி மாதம் முழுவதும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கண் விழித்து வாசலை கூட்டி கோலம் போட்டுட்டு கண்டிப்பாக நிலவாசப்படியில் 2 விளக்கு ஏற்றணுங்க. அந்த விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் ரொம்பவும் பண கஷ்டம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அந்த 2 மண் அகல் விளக்குகளும் நல்லெண்ணெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றுறதும் ரொம்ப ரொம்ப சிறப்புங்க.
தாமரை தண்டில் மகாலட்சுமி வாசம் செய்கிறதா ஐதீகங்க. இந்த மார்கழி 30 நாளும் தாமரை தண்டு திரி போட்டு நிலவாசல் விளக்கு ஏற்றுறவங்க வாழ்க்கையில் பண கஷ்டம் அப்படின்றது இருக்கவே இருக்காதுங்க. மட்டும் இல்லாமல் ஒரு சீக்ரெட் டிப்ஸ், அந்த எண்ணெயில் நிலவாசலில் தீபம் ஏற்றுறோம் பார்த்தீங்களா, அந்த எண்ணெயில் 2 ஏலக்காய், 2 கிராம்பு, கொஞ்சம் பச்சை கற்பூரம் நல்லா நுணுக்கி போட்டு அதில் தீபம் ஏற்றணும் அப்படின்னாலே அதி விசேஷங்க. தினமுமே இது மாதிரி செய்ய முடியாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த மார்கழி 30 நாளுமே கொஞ்சம் ஏலக்காய், கொஞ்சம் கிராம்பு, கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு மிக்சியில் நல்லா அடிச்சுட்டு நல்லா அதை தூள் பண்ணிவிட்டு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டு நிலவாசலில் மட்டும் இல்லைங்க, பூஜை அறையில் நம்ம ஏற்றுற தீபத்துலேயும் ஒரு பிஞ்சளவுக்கு சேர்த்து தீபம் ஏற்றும் போது அந்த வாசத்துக்கு எல்லா தெய்வங்களும் வசியமாயிடுவாங்க அப்படின்றது நிதர்சனமான உண்மைங்க. அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் நமக்கு செய்யும்போது லட்ச மடங்கு பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாதுங்க. அதோட நல்ல வாசனையான ஊதுவத்தி சாம்பிராணி ஏற்றி வைக்கணுங்க. நிலவாசலையும் சரி, நம்ம பூஜை அறையிலும் சரி, நம்ம வீடு பார்க்குறதுக்கே அப்படியே ரம்யமாக இருக்கணுங்க. காலையில் மகாலட்சுமி தாயார் வந்து வீதியில் வலம் வர்றதா ஒரு ஐதீகங்க. அப்படி வரும்போது மகாலட்சுமி தாயார் அப்படியே நேராக நம்ம வீட்டுக்கு வந்துடணுங்க. ஏன்னா லக்ஷ்மி தாயார் காலையில் யார் வீட்டு வாசலில் கூட்டி அழகாக கோலம் போட்டு நிலவாசலில் தீபம் ஏற்றி பூஜை அறையில் தீபம் ஏற்றி நல்லா வாசனையாக வச்சுருக்கோம், அந்த வீட்டுக்கு வந்து கண்டிப்பாக வந்துடுவாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. இந்த தீபம் யார் ஒருத்தர் வீட்டில் மார்கழி மாதம் ஃபுல்லாகவே காலை சூரிய உதயத்துக்கு முன்னாடி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றப்படுதோ அந்த வீட்டில் ஐஸ்வர்யத்திற்கு ஒரு துளியும் குறை இருக்காது. ஏன்னா மகாலட்சுமி தாயாரே நம்ம வீட்டில் வந்து உட்காந்துடுறாங்க இல்லைங்களா, அதுக்கப்புறம் நமக்கு என்ன கஷ்டம் வரப்போகுது சொல்லுங்கள். இது வந்து ஒரு நிதர்சனமான உண்மைங்க. மார்கழி மாதம் ஒரு நாள் நிலவாசலில் தீபம் ஏற்றினா 1,00,000 நாட்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்த பலனை அடைய முடியும் அப்படின்னா, மார்கழி மாதம் 30 நாளும் நாம் தீபம் ஏற்றினா நம்ம வாழ்நாளில் கிடைக்காத புண்ணியம் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றதும் ஒரு உண்மைதாங்க. அதே போல் இந்த மார்கழி மாதத்தில் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஒருத்தருக்காவது அன்னதானம் கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. மனுஷங்களுக்கு கொடுக்க முடியல அப்படின்னா ஆடு, மாடு, கோழி இந்த மாதிரி ஏதாவது ஒரு உயிரினத்துக்கு ஒரு வேளை சாப்பாடு, வயிறு நிறைய சாப்பாடு கொடுத்தா கூட நம்ம குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்லைங்க. மார்கழி முதல் நாள் கண்டிப்பாக வந்து இந்த தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயாரை வீட்டுக்கு வர வச்சு மார்கழி 30 நாளுமே அவங்கள வீட்டை விட்டு வெளியே போக முடியாத அளவுக்கு வீட்டை நல்லா சுத்தமாக மற்றவங்களுக்கு எந்த கெடுதலும் நினைக்காம இருந்தோம் அப்படின்னா தெய்வங்கள் நம்ம வீட்டில் குடிக்கணும் அப்படின்றதும் ஒரு உண்மைங்க. மார்கழி மாதம் அப்படின்றது எல்லா தெய்வங்களுக்கும் உரிய மாதமாகவும் சொல்லப்படுதுங்க. குறிப்பாக சிவபெருமானுக்கு மார்கழி மாதத்துல தான் ஆருத்ரா தரிசனம் அப்படின்றது நடக்கும். அதே போல் பெருமாளுக்கு வைகுண்ட ஏகாதசியும் மார்கழி மாதத்துல தான் அவங்க வருங்க. அது மட்டும் இல்லாமல் அனுமன் ஜெயந்தியும் மார்கழி மாதத்துல தான் வரும். இப்படி அனைத்து தெய்வங்களுக்கும் மார்கழி மாதம் அப்படின்றது ரொம்பவும் சிறப்புக்குரிய மாதம். அப்படிப்பட்ட மார்கழி மாதத்துல நம்முடைய வீட்டையே ஒரு கோவிலாக மாற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக அனைத்து தெய்வங்களுடைய அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. பொதுவாக மார்கழி மாதம் அப்படின்றதும் நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது கோலம் தாங்க. முதல் வேளை வாசலில் கோலம் போடுறது, ரெண்டாவது விஷயம் நிலவாசலில் தீபம் ஏற்றுறது, மூணாவது விஷயம் நாம் வந்து பூஜை அறையில் எல்லா தீபம் ஏற்றி வைக்கிறது, நல்ல வாசனையான ஊதுவத்தி சாம்பிராணி ஏற்றி வைக்கிறது. இந்த விஷயங்களை நம்ம ரெகுலராக செஞ்சே ஆகணுங்க. இந்த செயல்களை காலை 4 மணிலிருந்து 5 மணிக்குள்ளே செஞ்சு முடிக்கிறது அப்படின்றது அதீத பலனை தரக்கூடியதாக அமையுங்க. அடுத்ததாக தினமும் நம்ம பூஜை செய்யும் போது யாரை குருவாக நினைக்கிறோமோ அவங்கள நினச்சி அவங்களோட பேரை சொல்லி அவங்கள வழிபாடு செய்யணுங்க. அதுக்கப்புறம் தான் தெய்வ வழிபாட்டில் ஈடுபடணும். நான் வந்து யாரை குருவாக ஏற்றுப்பேன் அப்படின்னா முருகப்பெருமானை குருவாக நினச்சிட்டு அதுக்கப்புறம் விநாயகர் பெருமானையும் குலதெய்வத்தையும் வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து என்னுடைய ரெகுலர் பூஜையை செய்வேங்க. அதே போல் உங்களுக்கு யார் குருவோ அவங்கள வந்து நீங்கள் மனசில் நினச்சிக்கலாம், மகா பெரியவாளாக நினச்சிக்கலாம். இல்லை உங்களுக்கு யார் பிடிச்ச குருவோ அவங்கள மனசில் நினச்சிக்கிட்டு பூஜை செய்ய ஆரம்பிக்கலாங்க. முடிகிறவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் தனுர் பூஜையில் கலந்துக்கலாங்க. தனுர் மாதம் அப்படின்னா மார்கழி மாதம். தனுர் மாதத்தில் காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் எல்லா கோவிலும் விசேஷமான பூஜைகள் நடத்துவாங்க. அந்த பூஜையில் நம்ம போய் கலந்துக்கலாம். வசதி இருந்தது அப்படின்னா மார்கழி மாதத்தில் ஏதாவது ஒரு நாள் மட்டுமாவது அந்த பூஜைக்குரிய எல்லா பொருட்களையும் வாங்கி தரலாங்க. அவ்வளோ வசதியெல்லாம் இல்லை அப்படின்றவங்க அந்த பூஜைக்கு தேவையான ஏதாவது ஒரு பொருளை மட்டுமாவது வாங்கி கொடுத்து அந்த தனுர் பூஜையில் கலந்து கொள்வதன் மூலம் அவங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்களும் கஷ்டங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அன்னதானம் எல்லா நாள்லையும் செய்யலாம். குறிப்பாக மார்கழி மாதத்தில் செய்யும்போது லட்சம் மடங்கு பலன் நமக்கு கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக காலை நேரத்தில் அன்னதானம் செய்கிறது சிறப்பு. ஏன்னா நைட்டு வந்து சாப்பிடாம இருந்து காலையில் பசியோடு தான் எல்லா உயிரினங்களும் இருக்கும். அந்த மாதிரி பசியோடு இருக்கும்போது நாம் கொடுக்குற உணவானது அந்த உயிருக்கு மன திருப்தியும் சந்தோஷத்தையும் கொடுக்குங்க. சாப்பாடு மட்டும்தான் போதும் அப்படின்னு சொல்லுவோம். வேறு எந்த ஒரு விஷயத்தையும் போதும் அப்படின்னு நம்ம சொல்லவே மாட்டோம். அது வயிறார சாப்பிட்டு மனசார நம்மளை வாழ்த்தும் போது அது யாராக இருந்தாலும் எந்த உயிரினமாக இருந்தாலுமே அதுக்கு வந்து நமக்கு மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய ஏழு ஏழு தலைமுறைக்கும் நல்ல ஒரு சுபிக்ஷத்தை கொடுக்குங்க. தங்களால் இயலும் அனைத்து காரியங்களையும் முழு மனதோடு இறைவனை நோக்கி செல்கிறோம் அப்படின்ற நம்பிக்கையோடு செய்யும்போது அந்த நம்பிக்கையால் நம்ம கண்டிப்பான முறையில் நமக்கு தெய்வங்களோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும். நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்களும் கஷ்டங்களும் நீங்கும். சிறப்பான வாழ்க்கை அமையுங்க. இதில் எந்தவித மாற்று கருத்துமே கிடையாதுங்க.
இந்த மார்கழி மாதம் முழுக்க முழுக்க தெய்வ வழிபாட்டுக்குரிய மாதம். இந்த மாதத்தில் சில விஷயங்கள் கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதில் வந்து முதல் விஷயம் கல்யாணம் பண்ணக்கூடாது, நிச்சயதார்த்தம் பண்ணக்கூடாது, காது குத்துறது, புதிய வீட்டிற்கான பத்திரப்பதிவு, வாகனம் பதிவு செய்கிறது, இல்லைனா புதுசாக நம்ம வாகனம் வாங்குறது, இது எதுவுமே செய்யக்கூடாது. ஏன்னா இந்த மாதத்தில் தான் துரியோதனன் தனது ராஜ்யத்தை இழந்தார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வரன் பார்க்கலாம், ஜாதகத்தை பரிமாறிக்கலாம். இப்போ வீடு வாங்க போகிறோம், இடம் வாங்க போகிறோம் அப்படின்னா அதுக்கு முன்பணம் கொடுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணலாம். ஆனால் கல்யாணம் பண்ணக்கூடாது. குறிப்பாக விதை விதைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது குளிர்காலம் அப்படின்றதுனால நம்ம போடுற விதை வந்து முளைக்காது அப்படின்றதுனால விதை விதைக்க மாட்டாங்க. நம்ம வந்து இந்த மாதத்தில் தெய்வ வழிபாடு செஞ்சு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவியாக இருந்து, உதவியாக இருக்க முடியலனாலும் உபத்திரவமாக இல்லாமல் இருந்தாலே போதுங்க, நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த மார்கழி மாதத்தில் காலையில் ஆக்சிஜனோட அளவு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் நம்ம எழுந்து வாசல் தெளித்து கோலம் போடுறது, அந்த காற்றை சுவாசிக்கிறதே நமக்கு வந்து ஒரு அற்புதமான பலனை தருங்க. இது அறிவியல் ரீதியாகவும் நிரூபிக்கப்பட்ட உண்மை. அதனால் இந்த மார்கழி மாதம் முதல் நாளும் சரி 30 நாளும் சரி உங்களால் என்ன முடியுமோ அந்த மாதிரி வழிபாடு செஞ்சு பாருங்கள். கடவுளோட அனுகிரகம் எல்லாருக்குமே கிடைக்குங்க. இன்றைக்கி வீடியோவில் மார்கழி முதல் நாள் செய்ய வேண்டிய விஷயங்கள் பற்றியும், மார்கழி 30 நாளும் எளிமையாக எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்றத பற்றியும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க.